ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்க திண்டுக்கல் பொண்ணு.
நாங்க தான் உங்க திண்டுக்கல் பொண்ணு. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து ஆடி வெள்ளி, நாலாவது வெள்ளின்னு நினைக்கிறேன்.
நாலாவது வெள்ளி தான்.
நாலாவது வெள்ளி. இப்போதான் நாங்கள் ஆடி வெள்ளிக்கு கோயிலுக்கு போகிறோம்.
ஆமா,
எல்லாரும் ஆடி வெள்ளி வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போவாங்க. நாங்கள் ஆடி இப்போ
முன் முன்னையெல்லாம் வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போகாம இருக்க மாட்டேன். இப்ப தம்பி பாப்பா பிறந்ததுலேருந்தே சோம்பேறின்னு இல்லை, எனக்கு ஏதோ விட்டுட்டேன்.
சோம்பேறி. எனக்கு நாற்பது வயசு ஆயிடுச்சு.
இப்போ வந்து எனக்கு மறுபடியும் நம்ம வார வாரமானா கோயிலுக்கு போகணும்.
நானும் உதயம்.
நானே உதயம் வந்துருச்சு. நானே உதயன்றதுக்காட்டிலையும் ஆமா, முதல்ல வெள்ளிக்கிழமையான நான்வெஜ்ஜே சாப்பிட மாட்டேன்.
இப்போ வந்து ரூல்ஸ், எங்கள் அத்தை வந்து வெள்ளிக்கிழமை ஆனால் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது.
இப்பப்போ அப்போ இடையில சாப்பிட்டுட்டு இருந்தேன்.
சாப்பிட்டு
இனிமேல் வெள்ளிக்கிழமை ஆனால் நான் நான்வெஜ் சாப்பிட போகிறது கிடையாது.
நானும் சாப்பிட மாட்டேன்.
வீட்லேயே சொல்லிட்டு யாரும் சாப்பிடக்கூடாது அப்படின்னு நான் சொல்லிட்டு இன்னைக்கு வந்து நம்ம கோயிலுக்கு தான் போகிறோம்.
எங்கன்னா மாரியம்மன் கோயில் போகிறோம். வத்தலக்குண்டு நாகாத்தம்மன் கோயிலுக்கு.
நாகாத்தம்மன் கோயில்.
வத்தலக்குண்டில் இருக்கவங்களுக்கு தெரியும் மாரியம்மன் கோயில் ஸ்பெஷல். நாங்கள் ஏற்கனவே திருவிழா போயிருந்தோம்.
ஆமாம்
ஆனால் இதில் வீடியோ எடுக்கல. எடுத்து இப்போதான் வந்து திண்டுக்கல் பொண்ணை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
அதனால இப்போதான் வந்து எடுக்க போகிறாங்க. வாங்க, நம்ம என்னென்ன கோயிலுக்கு எப்படி எப்படி போகிறோம் அப்படின்றத வீடியோ எங்கள் அத்தை தான் எடுக்க போகிறாங்க. சொல்லுங்க.
நான் தான் அந்த வீடியோவை கண்டினியூ பண்ண போகிறேன்.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வந்து நாங்கள் கோயிலுக்கு வந்துட்டோம். நாகம்மா கோயிலுக்கு வந்துட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு இப்போ வந்து கூழ் வாங்கி, ஆமாம், இப்போ வந்து கூழ் வாங்கி குடிச்சிட்ருக்கோம். இதான் கூழ். இப்போ வந்து தம்பி பா பிரியாவை வந்து கூழ் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த பாக்கியம் வந்து கிடைக்கணும் இல்லை நிறையா பேர்த்துக்கு. அது வச்சுதான் இப்போ வந்து இந்த கோயில் வந்துட்டு இன்னும் மாரியம்மன் கோயில் போகலான்னு பார்த்துட்ருக்கோம். இந்த பக்கம் நாங்கள் வந்து இன்றைக்கி ஆட்டோவில் தான் எப்போயும் வருவோம். இப்போயும் ஆட்டோவில் தான் வந்தோம். வத்தலை கொண்டு வந்து இறங்கி இங்கிட்டு போக்குவரத்து ஆட்டோவிலே வந்துட்டோம். வந்து இப்போ வந்து கூழ் குடிச்சிட்டு அடுத்து கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இப்போ இதெல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. ஆமாம், கும்பிட்டுட்டு அப்புறம் கூழ் கொடுத்தாங்க. அதை வாங்கி தான் குடிக்கிறதுக்கு முன்னாடி சரி வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இதான் கோயில். தச்சா என்ன பண்ணுறீங்க? ஆ கோயிலா? சரி சரி. கோயில் கூழ் குடிப்போமா? ஆ குடிப்போமா? சரி சரி. கூழை குடிச்சிட்டு அப்படியே அந்த கோயிலுக்கு மாரியம்மன் கோயிலுக்கு கிளம்புவோம். ஓகே, ம் ஓகேவா? இப்போ வந்து நாங்கள் சாப்பிட்டு அண்ணா சாப்பிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். இப்போ வந்து மாரியம்மன் கோயிலுக்கு போகலான்ட்டு கிளம்பியாச்சு. ஓய் எப்போ அப்படியா? இப்போ வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு மாரியம்மன் கோயிலுக்கு போகலான்னு கிளம்பிட்டோம் இங்கேருந்து. இனி அடுத்து வந்து நம்ம மாரியம்மன் கோயிலுக்கு போகிறது தான்.
அப்பா இப்போ உள்ளக்குள்ள இருந்து வெளியே வந்துட்டோம். மாரியம்மன் கோயில்ல சரியான கூட்டம், விளக்கு பூஜை எல்லாம் நடந்துச்சா ரொம்ப கூட்டமாயிடுச்சு. அப்படியே நாங்களும் போய் நின்று நின்று பார்த்து சாமியை கும்பிட்டு வேர்த்து தண்ணி தண்ணியாக ஊற்றிடுச்சு. பாக்குறீங்களா எவ்வளோ கூட்டம்? என்ன பிரியா எவ்வளோ கூட்டம்?
ஐயோ நிறைய கூட்டம்.
பா தம்பிக்கு வேர்த்து பயங்கரமா வேர்த்து ஊத்திடுச்சு. விளக்கு பூஜை வேற நடக்குதா அன்னைக்கு, நாலாவது வாரம் ஆடி மாசம். அது வாசி கூட்டமான கூட்டம் இல்லை. நாங்கள் வந்துட்டு உள்ள போயிட்டு அப்படியே வெளியே வந்துட்டோம். ம் ம் பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டம் இன்னைக்கு, சரியான கூட்டம். அப்போ வெளியில பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இங்க சரியான கொட்டு கொலகம் எல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. பார்த்தீங்கன்னா உள்ள பார்த்தா விளக்கு பூஜை பார்த்து தெரியுதா? விளக்கு பூஜை நடந்துட்டு இருக்கு. அது வாசி நாங்க வந்து வெளியில வந்துட்டோம். தம்பிக்கு ரொம்ப வேர்த்து ஊத்திடுச்சா. நாங்க எதிர்பார்க்காத அளவுக்கு கூட்டம், செம்ம கூட்டம். பார்த்தீங்கன்னா உள்ள நிக்கவே முடியல. நாங்களும் ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் நின்னோம், எங்களால முடியவே இல்லை. அதுக்கப்புறமா சாமியை கும்பிட்டு இந்த நெட்டு இன்னொரு நெட்டு இன்னொரு நெட்டு உள்ளுக்குள்ள எல்லா பக்கமே விளக்கு பூஜை நடக்குது. அது வாசி நாங்க நாங்களும் எதிர்பார்க்காத அளவுக்கு கூட்டமாயிடுச்சு இன்னைக்கு, சரியான கூட்டம். தம்பி வேற அழுக ஆரம்பிச்சிட்டானா, சரி வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்துட்டான். வா போலாமா? ஆமா வீட்டுக்கு போய்தான் ஆகணும், இல்லைன்னு சொல்லல. ஒரு போட்டோ எடுத்துட்டு போலாமா? ம் போகலாம். இப்போ வந்து நம்ம வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இதுக்கு மேலே இங்கே நின்னா உடம்பு தாங்காது. அது வாசி வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நாங்கள் நினைச்சது இவ்வளோ கூட்டம் இருக்குன்னு நினைக்கல. நாங்கள் அந்த அப்போ ஒரு தடவை வந்திருந்தோம். ஆனால் திருவிழாப்போ செம்மையாக கூட்டம் இருக்குது. இடையில வந்து இப்போதான் கூட்டம். இப்போ வந்து நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கே வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா ஐயையோ கோயிலில் செம்ம கூட்டமாக வீடியோவே அவ்வளோவா எடுக்க முடியல. ஆனால் எடுத்தோம். எடுத்துட்டு அப்புறம் மறுபடியும் பஸ் ஸ்டாண்டுக்கு போனால் மழை சாரல் அடிச்சிச்சு. ஆனால் எங்கள் ஊருக்கு மழையே பெய்யலைங்க. பார்த்தீங்கன்னா மழை. சரி வீட்டில் போய் எடுத்துக்கலாம், பஸ்ல எல்லாம் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வீட்டில் வந்து எடுத்தோம். ஆ அதான் சொல்லிட்டேன், அங்கே மழை பெஞ்சு இங்கே மழையே இல்லை. ஆமாம் அப்படியே எங்கள் வீட்டுக்காரர் வேறு வத்தல உனக்கு ஜாமான் அவங்க வந்தார், காய்கறிலாம், அப்புறம் சோப்பு என்ன அது என்ன இது என்ன காணோம், பஸ்ஸு இருபத்தி நாலு வருது அதில் ஏறு அப்படின்னு சொல்லிட்டுனா அவர் ஓடி வந்து ஏறிட்டார். ஏறி நாங்கள் எல்லாமே மொத்தமாக வீட்டில் வந்து இறங்கி உட்காந்துருக்கோம். இப்போ வந்து சோறு வைக்க போகிறேன். இன்னைக்கு வந்து காலையில் வச்சு சாம்பார் இருக்கா, அது வாசி சோறை மட்டும் வச்சுட்டு
ம் மைசூர் சாண்டல் கோல்டு இந்த இந்த கருவேப்பிலைக்கு வாங்கினா அதை தான் சொல்லிட்டு இருக்காரு. தக்ஷா வந்து இடுப்பை விட்டு இறங்கவே மாட்டேன்ட்டா. அந்த அந்த வீடு வந்து சேர்ந்தாச்சு. இந்த ருத்விக் விளாண்டுக்கிட்டு இருக்கா. வீட்டுக்கு வந்தோடனே வீட்டுக்குள்ள அங்கேயே ஜாலியாக விளாண்டியா. பஸ்காரே ஒரு ஆறுன்னு அடிச்சோன்னே அழுதாம் பாரு, ஒரு அழுக, செம்ம அழுக. ஆமாம், செம்மையாக ஒரு அழுகு அழுதியா. சரின்னு சொல்லிட்டு அப்புறம் அழுதுட்டு அதுக்கப்புறமா கிளம்பி நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ வந்து நான் வந்து சோறாக்க போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பெல்லுக்கான பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே பாய், டாட்டா. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.